وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு குர்ஆனின் சிறப்பு. அல்லாஹ் தஆலா தன் திருமறையில் கூறுகிறான், وَإِذَا أَنْعَمْنَا عَلَى الْإِنسَانِ أَعْرَضَ وَنَأَىٰ بِجَانِبِهِ وَإِذَا مَسَّهُ الشَّرُّ كَانَ يَئُوسًا. குர்ஆன் விசுவாசிகளுக்கு அருமருந்தும் நாம் முஃமின்களுக்கு ரஹ்மத்தாகவும் அருமருந்தாகவும் உள்ளவற்றையே குர்ஆனில் படிப்படியாக இறக்கி வைத்தோம். பதினேழாவது சூறாவில எண்பத்தி ரெண்டாவது ஆயத்து. இன்னொரு இன்னொரு ஆயத்து சொல்றான் அல்லாஹ் தஆலா, யா அய்யுஹன்னாஸ் கத் ஜாஅத்குமுல் மௌஇலத்தும் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபா லிமா ஃபி ஃபி சுதூரி ஹுதல் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். குர்ஆன் மனிதர்களின் இதய நோய் நிவாரணி. மனிதர்களே, உங்கள் இதயங்களில் நோய்களுக்கு அருமருந்தும் வந்து வந்திருக்கிறது. அது முஃமின்களுக்கு நேர் வழிகாட்டியவர்களும் உள்ளோருக்கு உள்ளது. அல் பத்தாம் சூரா ஐம்பத்தி ஏழாவது ஆயத்துல சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் யார் ஒருவர் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் தான் சிறந்தவர் ஆவார். இது வந்து புகாரி ஹதீஸ். அல் குர்ஆன் ஹுஜ்ஜத்துல் லக அவ் அலைக்க. குர்ஆன் ஆகிறது உங்களுக்கு பாதகமாகவும் சாதகமாகவும் இருக்கும். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ். சஹாபாக்கள் அனைவரும் ஒரு திண்ணையில் அமர்ந்த போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் மிக சிறந்தவர் யார் என்று கேட்டார்கள். உங்களில் ஒருவர் பாவம் செய்யாத நிலையில், சொந்தங்களை துண்டிக்காத நிலையில் இருந்தே என்றால் ஒவ்வொரு நாளும் அவர்கள் வீட்டிற்கு இரண்டு ஒட்டகங்களை கொண்டு வர யார் விரும்புவீர்? அதுக்கு சஹாபாக்கள், நாங்கள் அனைவரும் விரும்புவோம் யா ரசூலுல்லாஹ் அப்படி என்று சொன்னார்கள். அதற்கு நீங்கள் பள்ளிவாசலின் பக்கம் சென்று குர்ஆனுடைய இரண்டு ஆயத்துக்களை ஓதினால் இரண்டு ஒட்டகங்களுக்கு சமம், மூன்று ஆயத்துக்களை ஓதினால் மூன்று ஒட்டகங்களுக்கு சமம், நான்கு ஆயத்துக்களை ஓதினால் நான்கு ஒட்டகங்களுக்கு சமம். உங்களில் ஒருவர் கொழுத்த ஒட்டகங்களை யார் அவர் வீட்டிற்கு வர விரும் விரும்புவீர்? நாங்கள் அனைவரும் விரும்புவோம் யா ரசூலுல்லாஹ். அதற்கு குர்ஆனின் மூன்று ஆயத்துக்களை நீங்கள் ஓதுவீராக.
மேலும் சொன்னார்கள், குர்ஆனை ஓதக்கூடியவருக்கும் ஓதாதவருக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டார்கள். குர்ஆனை ஓதக்கூடிய மோமின் ஒரு பழத்தை போன்றது, அதனுடைய வாசமும் மணமானது, அதனுடைய சுவையும் இனிப்பானது. குர்ஆனை ஓதாத மோமினின் உதாரணம் பேரித்தம்பழத்தை போன்றது, அதற்கு வாசனை இல்லை, அதனுடைய சுவையும் இனிப்புதான். ஆகவே குர்ஆனின் படி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்துருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.